ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைவருக்கும் ஸ்ராவண பௌர்ணமி வரலட்சுமி தின நன்னாள் வாழ்த்துகள். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ் இருநூத்தி பதினெட்டாவது பாடல் அகப்பொருள் நாயகி நாயக பாவத்தில் பாடியது. தெருவினில் நடவார் மடவார் திரண்டொருக்கும் வசையாலே இனகரன் என வேலையிலே சிவந்துதிக்கும் மதியாலே ஒரு சிலை வளையா இலையா மதன் தொடுக்கும் கணையாலே உலகித முலையால் அலையா மனம் சலித்தும் விடலாமோ. ஒரு மலை இரு கூரெழவே உரம்பு குத்தும் வடிவேலா ஒளி வளர் திரு ஏரகமே உகந்து நிற்கும் முருகோனே. அருமறை தமிழ்நூல் அடையவே தெரிந்துரைக்கும் புலவோனே. ஹரிஹரி பிரமாதிய கால் விளங்க விழிக்கும் பெருமாளே. உலகித முல்லையாளலையா மனம் சலித்தும் விடலாமோ. ஒளி வளர் திரு ஏரகமே உகந்து நிற்கும் முருகோனே. ஹரிஹரி வீரமாதிய கால் விளங்க வீழ்க்கும் பெருமாளே. ஒளிவள திரு ஏரகமே உகந்து நிற்கும் பெருமாளே. ஒளிவள திரு ஏரகமே உகந்து நிற்கும் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். மாயையான கிரௌஞ்ச மலையையும் தாரகாசுரனையும் பிளந்த வேலாயுதத்தை கையில் உடையவரே, ஒளியினால் விளங்கும் திரு ஏரகம் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளுள்ள முருகக் கடவுளே, வேதங்களையும் தமிழ் நூல்களையும் ஆன்மாக்களின் பக்குவத்திற்கேற்ப உரைக்கும் பரிபூரண ஞான சிகாமணியே, இந்திரன் திருமால் தேவர்களுடைய காலில் சூரபன்மனால் பூட்டிய விலங்கையும் சிறையிலிருந்தும் நீக்கி ஆட்கொண்ட பெருமை மிக்கவரே, சூரியன் சந்திரன் இருவரும் கடலில் உதிக்கின்ற பொழுது போருக்கு வில்லை வளைத்து இளைக்காத மன்மதனின் மலர்கணையால் விரக வேதனை உற்று துன்பம் உடையவனாகிய நான் உம்மை தழுவி மகிழும் பேறு இன்றி அலைந்து மனம் சஞ்சரிக்க விடுவது முறையாகுமோ முறையாகாது என்று விரகதாபத்தால் வருந்தி பாடுகிறார் அருணகிரிநாதர். தெருவில் நாணமின்றி நடக்கும் பெண்கள் பொதுமகளிர் கற்புடைய மகளை எள்ளி நகையாடுவர் என்று கூறுவது, முருகன் மீது நீ காதல் கொண்டு பெற்ற பயன் யாது, ஒரு பயனும் பெறவில்லையே என்று வசை கூறுவர் என்று கூறுகிறார். குன்று எரித்த குமரா, திருவேரக தெய்வமே, செந்தமிழ் புலவா, தேவர் சிறை மீட்ட தேவ தேவா, பெண்கள் கூறும் வசையாலும் திங்களாலும் மதன் கணையாலும் துன்புற்று நான் வருந்தாவண்ணம் தேவரீர் என்னை மணந்து கொண்டு இன்பத்தை தருவீராக என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். ஜீவாத்மாவாகிய நாமும் பரமாத்மாவின் அடியில் சேர, அஞ்ஞானம் நீங்கி ஞானம் பெற சிவகுரு சுவாமிநாத சுவாமிகளின் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.